காய்ஸ், இன்றைக்கி வந்து ரெமோக்கு மூணாவது நாள். அதனால் மூணாவது நாள் போயிட்டு அவனுக்கு பூ போட்டு பிஸ்கெட்லாம் வச்சு மூணாவது நாள் கற்பூரம் ஏற்றலான்ட்டு போகிறோம். எங்கள் ரெமோ வந்து எல்லாமே சாப்பிடுவான். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அவன் எல்லாமே சாப்பிடுவான் ரெமோ. இன்றைக்கி வந்து அவனுக்கு மேரி பிஸ்கெட்டும் குர்குரே அப்புறமா பாப்கார்ன் எடுத்துன்னு போயிட்டு அவனுக்கு கொடுத்துட்டு அவனை பார்த்துட்டு வர போகிறோம். இன்றைக்கி நாங்கள் போண்டா வரோம். நாங்கள் அங்கே போய் காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெமோ என்னால் தாங்கிக்கவே முடியல. பக்கத்தில் கூட சொன்னால் கூட எல்லாம் நாய் தானே அப்படின்றாங்க. ஆனால் எங்கள் கூடவே இருந்துச்சா எங்களுக்கு வந்து அதை விட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது காய்ஸ். இது எப்படி எங்களால் இது பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு போனார்னா அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எனக்கு அது இல்லைன்னா எங்களால் வீட்டிலே இருக்க முடியல தெரியுமா? அவ்வளோ வேதனையாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு என்னோட 3 நாள் ஆகுது guys. இப்போ அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, போண்டா போட்ட குட்டிங்களில் வந்து 5 குட்டியில் ஒரு குட்டி அப்போவே இறந்துச்சு. அப்புறம் 2 குட்டி வந்து அது இறந்துருச்சு. சனிக்கிழமை ஒரு குட்டி இறந்துது. ஆனால் இப்போ 2 குட்டி ரொம்ப ரெமோ இறந்த மறுநாள் அந்த 2 குட்டியும் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சா. இப்போ அந்த குட்டிக்கு தான் நான் தூக்கின்னு போயிட்டு 2 நாளாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். சரி, எங்கள் ரெமோ தான் ஹாஸ்பிட்டல் தெரியாமல் நான் விட்டுட்டேன். நல்ல டாக்டரு அந்த ஆள் நான் மருந்து கொடுத்தான்னு தெரியல. எங்கள் ரெமோ இறந்ததுக்கப்புறம் நான் ஒரு அக்கா கிட்ட சொல்லி அழுதேனா, அந்த அக்கா சொன்னாங்க, அம்மா அது பக்கத்தில் இங்கே டாக்டர் இருக்காங்கம்மா, அங்கே கூட்டும் போட்டானே அப்படின்னாங்களா. நான் சொன்னேன், அக்கா எனக்கு தெரியாதுக்கா, டாக்டர் தெரியாமல் தான் அக்கா எமர்ஜென்சிக்கு ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு போனேன் அப்படின்னேன். அப்போ எனக்கு ரெமோ இறந்ததுக்கப்புறம் டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு இந்த ஊரில் தெரிஞ்சிச்சா. அதனால எங்கள் ரெமோ தான் அப்படி ஆயிட்டானே, இந்த குட்டிங்களாச்சும் காப்பாற்றலாம், எங்கள் ரெமோவெல்லாம் விளையாடுவோம் அந்த குட்டிங்க கூட. அதனால் ப்ரைவேட் டாக்டர் தான் அந்த குட்டிங்களை கூட்டுன்னு போயிட்டு 2 நாளாக இப்போ ட்ரிப்ஸ் போட்டுன்னு வந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து வைரஸ் நோய் இப்போ குட்டிங்களுக்கெல்லாம் வருதான். மோஷன் வந்து பிளட்டாக போகுமா, வாமிட் பண்ணுவாங்களாம், சாப்பிட மாட்டாங்களாம். அது வந்து ஒரு 5 நாளைக்கு இருக்குமா, அந்த சீசனுக்கு வரும் அப்படின்றாங்க. குழந்த பிறந்ததோ அதாவது குட்டிங்க பிறந்தது ஒரு 45 நாளில் அவங்களுக்கு வந்து தடுப்பூசி போட்டுடணுமா, அப்போ தான் வந்து அது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் அப்படின்னாங்க. அதனால இதுங்களையாச்சும் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு போய் 2 நாளாக ட்ரிப்ஸ் போட்டுன்னு வரேங்க. எங்கள் ரெமோ இல்லைன்னு எங்களால் இருக்கவே முடியல. எங்கள் எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வாங்க பார்க்கலாம், நான் எடுத்துன்னு போயிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு வரலாம் அப்படின்னு போகிறேன்.
இன்னைக்கு போண்டாவும் நாங்கள் 3 பேர் போண்டா வந்திருக்கோம். அந்த குட்டி பசங்களாம் இன்னைக்கு வரல, டியூஷன் போயிட்டாங்க. ரெமோ இல்லாமல் எங்களை நினச்சே பார்க்க முடியல. இன்னையோட மூணாவது நாள் அவன் எங்களை விட்டு போயிட்டு. அவன் இல்லாமல் நாங்கள் இருக்கவே மாட்டோம். நாங்கள் எங்கன்னா வெளில போனால் கூட எங்கேயும் போகவும் மாட்டோம். ரெமோக்காக நாங்கள் ஓடி வந்துடுவோம். அங்கே எங்கேயோ ஐயோ ரெமோ இருக்கிறானே ரெமோ இருக்கிறானே, எங்கன்னா போனால் கூட ரெமோவை விட்டுட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துடுவோம். ரெமோ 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 ரெமோ, அம்மா வந்துக்கிறேன்ப்பா. இந்த பாரு டேனி வந்துக்கிறான் பாரு, சப்ப அப்பி வந்துக்கிறா பாரு. ரெமோ
என்ன பண்ற? ம்.
பழம் தெரியுது, லெமன்.
அது தெரிஞ்ச விடுமா, திட்டு என்ன ஆயிடுச்சு? போ. ஆன் பண்ண போது சொல்லு ஃபஸ்ட்டு.
அம்மா மன்னிச்சிடுப்பா, உன்னை காப்பாற்ற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போனேன். தம்பி ரெமோ, செல்ல சுசி, உன்னை காப்பாற்ற தாம்பா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போனேன். உன்னை காப்பாற்ற தான் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போனேன். ஆனால் உனக்கு நோய்க்கேற்ற மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படி ஆவன்னு அம்மாவுக்கு தெரியாதுப்பா. ஓ, நீ இல்லாமல் எங்களால் இருக்க முடியல. இதை பாரு உனக்கு பிஸ்கெட்டு. அம்மா
வந்து சாப்பிடு ரெமோ.
ரெமோ சாப்பிடுப்பா.
நீ தெய்வமா எங்க கூடயே இருக்கணும்ப்பா ரெமோ. செல்ல சுசி, நீ எப்படி எங்களுக்கு பாதுகாப்பா இருந்தியோ அதே மாதிரி நீ தெய்வமா எங்க கூடவே இருக்கணும், சரியா?
இல்லைம்மா, நான் சொல்லுறேன்.
நீ வேறு குச்சி வச்சிருந்தா எடுத்துருவா.
இருக்கட்டும் மேடம். தீப்பெட்டி தம்பி, கற்பூரம் நீ ஏற்று.
ஐயோ, என்ன
ஏத்து.
சொல்லுமா?
ரெமோ, ரெமோ, அம்மா உனக்கு என்ன சாப்பாடு கொடுக்காம பட்டினி போட்டிருந்தாலே என்னை மன்னிச்சிடு தங்கம், சரியாப்பா? நீ எப்படி எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தியோ அதே மாதிரி நீ தெய்வமாக இருந்து எங்கள் கூட எங்களுக்கு நீ பாதுகாப்பாக இருக்கணும். நாங்கள் உன்னை மறக்க மாட்டோம். நீ வந்து எங்களுக்கு, நீ எங்களை மறக்கக்கூடாது. நீ எங்கள் கூடவே, நாங்கள் எங்கே போனாலும் நீ எங்கள் கூடவே இருக்கணும். பக்கத்தோணையாக எங்களுக்கு தெய்வமாக இருந்து நீ எங்கள் கூடவே இருக்கணும் பாதுகாப்பாக, சரியாப்பா? ரெமோ, உன்னை குணமாக்கணும் தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போனேன். இப்படி ஆகும்னு நினச்சி பார்க்கல, எனக்கு தெரியாது. அம்மாவை மன்னிச்சிடுப்பா. உன்னை காப்பாற்றணும் தான் அந்த ஆள் சொன்ன மாத்திரையை நான் உனக்கு ஊற்றினேன். என்னை மன்னிச்சிடுப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா. அம்மாவை ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுப்பா ரெமோ. சத்தமாக பேசுங்க ரெமோ கிட்ட, நம்ம நேரில் பேசுகிற மாதிரி பேசுங்க, அப்போ தான் தெரியும் அவனுக்கு.
செப்பல் கழட்டி விடு பப்பி.
காற்றுல கற்பூரம் அணைஞ்சிச்சு. ரெமோ, நீ எங்கே இருக்கிற இப்போ? உன் ஆன்மா எங்கேப்பா இருக்குது? இங்கே இருக்குதா இல்லை நம்ம வீட்டில் தான் இருக்குதா? எங்கள் கூட தான் இருக்குதா? என்னப்பா?
மன்னிச்சிடு தங்கம்.
ம். அம்மா, சுறு சுறுன்னு வலிக்குது.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. கீழே அஞ்சு அஞ்சு.
ரொம்ப வலிக்குதுமா.
ரெமோக்கு போயிட்டு நாங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு அவனுக்கு பிடிச்ச பிஸ்கெட்லாம் வச்சு அவனுக்கு படைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் காய்ஸ். இன்னைக்கு இனியோட ரெமோ எங்களை விட்டு போய் மூணாவது நாள். அவன் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் கூட தான் இருக்கானா இல்லை இங்கே தான் இருக்கானா அவன் எனக்கு உங்களுக்கு எதுவுமே தெரியல. போயின்னு இருக்கோம் காய்ஸ். Bye guys.